வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிடாபிமானிகளே மற்றும் ஜோதிடத்தின்பால் அதிக ஈடுபாடு உள்ள அல்லது ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள நேயர்களே, நாம் தொடர்ந்து தேடல்களில் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டுள்ளோம். மாதா பிதா குரு அருளாலும் மற்றும் மானசீக குருவின் அருளாலும் தற்காலிக தற்போதைய குருவின் அருளாலும் நவக்கோள்களின் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாளை இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை தொடங்குவோம். தேடல்களில் நாம் பல பரிமாணங்களை கடந்து நாம் பயணித்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைய பதிவில் உடல், அதாவது ஜோதிடத்தில் ராசி மண்டலத்தில் அல்லது ராசி கட்டங்களில் உயிர் என சொல்லக்கூடிய லக்னத்தை அடிப்படையாக வைத்து நாம் ஜோதிடத்தை பயன்படுத்தி பாகுபடுத்தி பார்த்து கொண்டுள்ளோம். அடுத்தபடியாக உடல், சந்திரன் என்ற இடத்தை அல்லது ராசி என்ற ஒரு இடத்தை உடல் என நாம் எடுத்து ராசி ஜோதிடத்தை நாம் பின்பற்றி வருகிறது மூல நூல்களின் வாயிலாக. எனவே நாகரீகம் தோன்றிய காலம் முதல், அதாவது நதிக்கரையிலேயே நாகரீகம் தோன்றியன. பண்டைய காலத்திலிருந்து இன்றைய வகையில் பல தேச மாநிலங்களில், பல மாநிலங்களில் அல்லது பல நாடுகளில் நீர்நிலைகளை ஒட்டியே நம்முடைய நாகரிகம் வளர்ந்து பெருகி இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் தற்போதைய பயணம் தொடர்ந்து கொண்டுள்ளோம். எனவே இந்த ஆன்மீக பயணம் அல்லது ஜோதிட விஞ்ஞானம் அல்லது ஜோதிட பயணத்தில் நீர்நிலைகள் அருகாமையிலேயே இதனுடைய பூர்வீக ஆதிகால வரலாறுகள் தொடர்ந்து கொண்டு உள்ளன. அதன் வகையில் நாம் தமிழகத்தில் தமிழ் மக்கள் ஆறு, கடல், ஆதிகாலத்து நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய பாரம்பரியத்தில் கடல் தாண்டி பாய்மர கரப்புகள் வியாபாரம் தொடங்கிய காலத்திலிருந்து அவர்கள் சென்று காலூன்றிய அனைத்து வெளிநாடுகளிலும் இன்றைய தமிழ் மக்கள் பெருகி வளர்ந்து வருகிறது அனைவரும் அறிந்ததே. எனவே நாம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் காவிரியினுடைய நதி தீரத்தில் அனைத்து கோவில்களும் ஆன்மீக ஸ்தலங்களும் உள்ளது அனைவரும் அறிந்ததே. எனவே நாகரிகம் பெருகியது ஆதிகாலத்து வரலாறுகளின்படி பல நதிக்கரைகளிலேயே ஆன்மீகம் வளர்ந்து உள்ளது. எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் தேடல்களில் ஜோதிடத்தின் விஞ்ஞானமா அல்லது ஜோதிட ஆராய்ச்சி தேடல்களில் எமக்கு என் அறிவிற்கு பட்ட சில விஷயங்களை உங்களுடன் இன்று பதிவு செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே எமது தேடல்களில் உயிர் உடல் என்ற இரண்டு தலைப்புகளை இன்று நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு சிந்திக்கும் பொழுது, உயிர் என கூறப்படும் லக்கணமும் உடல் என்று கூறக்கூடிய சந்திரன் என்ற ராசி மண்டலத்தை உடல் என்றும் நாம் ஜோதிடத்தில் பின்பற்றி வருகிறது அனைவரும் அறிந்ததே. உடல் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அன்ற இரண்டு அந்த பாவத்தில் 2.5 நாட்கள் பயணம் என்பது அன்றைய சூழ்நிலையில் அதையே நாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் கோச்சார பலன்களாக பார்த்து கொண்டு உள்ளோம். இதனை பலர் ஜோதிடத்தினுடைய வழி வழி ஏற்றுக்கொள்ள மறுத்தும் ஜோதிடத்தில் நாம் கோச்சார பலன்களை பிரதானமாக எடுத்து பல ஆயிரம் கோடி மக்களுக்கு பொருந்தாது என கூற்றும் நிலவி வருகிறது நாம் அறிந்ததே. அந்த வகையில் உயிரும் உடலும் என்ற ஒரு தலைப்பில் நாம் ஆய்வு செய்து சிந்தித்தோம் என்றால் 12 பாவங்களில் லக்கணம் என்ற உயிர் வைத்தே நாம் மற்ற இடங்களை எண்ணிக்கை லக்கணத்திலிருந்து எண்ணி 1ஆம் இடம் 2ஆம் இடம் என்றும், காலபுருஷனின் ஆரம்ப புள்ளி என்று சொல்லக்கூடிய மேசத்தை காலபுருஷனின் முதலிடமாகவும் மீனராசியை 12ஆம் இடமாகவும் பின்பற்றி வருவதும் அனைவரும் அறிந்ததே. இதில் எமது ஆய்வுக்கு அல்லது எனது சிந்தைக்கு உதித்த என்ன என்றில், அவரவர்களுடைய லக்கணம் என்பது அவரவருடைய பிறந்த நேரத்தை வைத்து உயிர்காரகன் என்று சொல்லக்கூடிய லக்கணத்தை கணித்து அதிலிருந்து 1ஆம் இடம் 2ஆம் இடம் என்று பாவக பலன்களை நாம் அனைவரும் ஜோதிடம் மூலமாக அறிந்து வருகிறோம். இதில் எமக்கு ஏற்பட்ட ஒரு சந்தேகம் அல்லது ஆய்வு அல்லது அதனுடைய விரிவாக்கம் என்று எடுத்துக்கொண்டால், உயிர் என லக்கணமே உயிர் ஸ்தானம், லக்கணமே ஆரம்ப புள்ளி, லக்கணமே அதன் இடத்திலிருந்து 1 2 என்று நாம் பலன்கள் பார்த்து கொண்டு உள்ளதை நாம் சிந்திக்கும் பொழுது, லக்கணம் என்ற கூடிய உயிர் கணிக்கும் பொழுது நாம் ஜனித்த நேரத்தை கொண்டும் அல்லது தொப்புள் கொடியை வெட்டிய நேரம் என்றும் அல்லது பூமியை தொட்ட நேரம் என்றும் பல கருத்து வேறுபாடுகள் ஜோதிட உலகில் நிலவி பரவி வருகிறது, அனைவரும் அறிந்தது. எனவே இந்த வகையில் நாம் பயணங்களில் பார்க்கும் பொழுது இதில் பல கருத்து வேறுபாடுகள் உள்ளது. அப்பொழுது என்றால் சிசுவானது பூமியை தொடும் வரையோ அல்லது தொப்புள் கொடி மூலமாக இரத்தம் தாயின் மூலமாக வந்து கொண்டிருந்ததை வெட்டி தடை ஏற்படுத்தும் பொழுதோ, துண்டிக்கும் பொழுதோ, அல்லது புவியை தொட்ட பொழுதோ, அல்லது இந்த பிரபஞ்சத்தின் சுவாசத்தை ஆரம்பித்து இருதய துடிப்பு ஏற்பட்ட நேரத்தை பிறந்த நேரத்தை இலக்கணமாக கொண்டு பலன்கள் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் ஜோதிட பெரிய ஜாம்பவான்களும் கூறி நாம் பின்பற்றி வருவது அனைவரும் அறிந்ததே. என்னுடைய கேள்வி என்னவெனில், இந்த மூன்று விஷயத்தில் பூமியை தொட்டது, தொப்புள் கொடியை துண்டித்தது, அல்லது அந்த தொப்புள் கொடி துண்டித்த நேரம் பயணத்தில் பிரசவமாயிருந்தால் நேரம் பல நேரமாகும். பூமியை தொட்டதை என்று எடுத்துக்கொண்டால் அந்த பயணத்தில் ஒரு குழந்தை சிசு பிறந்திருந்தால் அதனுடைய மருத்துவம் அல்லது மருத்துவச்சி அல்லது துண்டிப்பு ஏற்பட்ட நேரம் பல துளிகள் பல மணி நேரங்கள் இடைவெளி ஏற்படும். எனவே அதுவரை அந்த அதாவது பனிக்குடம் என்ற கர்ப்பத்தில் அந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சிசு உயிருடன் இருந்ததா இல்லையா? லக்கணமே உயிர்காரகன் என ஒன்றாம் இடமாக அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் கணித்து பலன்கள் சொல்லி கொண்டு உள்ள பொழுது எனக்கு ஏற்பட்ட ஐயப்பாடு என்னவெனில், கர்ப்பப்பையில் அந்த சிசு உயிருடன் இருந்ததா இல்லையா? அப்போ லக்கணமே உயிர் என்றால் அதுவரை எப்பொழுது உயிர் அந்த சிசுவிற்கு உண்டானது? அப்போ துண்டித்த பொழுது அல்லது புவியை தொட்ட பொழுது அல்லது தாயின் தொப்புள் கொடி மூலமாக அந்த சிசு உயிர் வாழ்ந்தது என்றால் அதற்கு முன்னால் அதனுடைய இயக்கம் கர்ப்பப்பையில் இருந்ததா இல்லையா? அப்பொழுது உயிர் எப்பொழுது உண்டானது? லக்கணம்தான் உயிர் என ஒன்றாம் இடம் என நாம் அந்த நேரத்தை நமக்கு கிடைத்த நேரத்தை இலக்கணமாக பாவித்து பலன்கள் கூறுவது எனது அறிவு ஏற்புடையதாக இல்லை. எனவே இந்த ஒரு முரண்பாடான கேள்வியை ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள் அல்லது ஜோதிடத்தில் புலமை பெற்றவர்கள், ஜோதிடத்தில் அறிமுகமான அனைவரும் உடல் உயிர் என்பதை பற்றி நாம் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு இந்த சிந்தனைக்கான ஒரு கேள்வியை தங்கள் முன் வைக்கிறேன். எனவே கர்ப்பப்பையில் இருந்த சிசு உயிருடன் இருந்ததா இல்லையா? உயிர்காரகம் என்று நீங்கள் குறிப்பிடக்கூடிய நேரம்தான் லக்கணமா என்றால் உண்மையில் லக்கணம் என்பது அப்பொழுது முரண்பாடுகிறது என்னுடைய ஆய்வின் பிரகாரம். எனவே நான் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசி இருந்த இடத்தையே ஏன் லக்கணமாக பாவித்து பலன்கள் கூறக்கூடாது? அல்லது மேலை நாடுகள் கதி என்று சொல்லக்கூடிய சூரியன் நின்ற இடத்தை லக்கணமாக பாவித்து ஒன்றாம் இடமாக பாவித்து பலன்கள் கூறிக்கொண்டுள்ளதும் நடைமுறையில் இருந்துதான் வருகிறது. எனவே இதுதான் சரி என கூறும் அளவிற்கு எந்த அறிஞர்களும் இந்த தற்கால 20ஆம் நூற்றாண்டில் உள்ளனரா? நான் தேடிய 30 ஆண்டுகளுக்கு மேலாக தேடியதில் இதில் ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? மூல நூல்களில் அதற்கு எவ்வாறு வழிகாட்டப்பட்டுள்ளன? மூல நூல்களை உடைய பிரதிகளை எடுத்து மூல நூல்களில் கூறப்பட்ட கருத்துக்களையே நாம் பின்பற்றி வருகிறோம் என்பது உண்மை. எனவே மூல நூல்களில் இந்த லக்கணம் என்பதற்கு சரியான வழிகாட்டுதல்கள் உள்ளனவா? உயிர் எப்பொழுது உண்டானது? கர்ப்பப்பையில் அந்த குழந்தையுடைய நெகிழ்ச்சி அல்லது அந்த ஒரு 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 அசைவுகள் இருக்கும் பொழுது அப்பொழுது அந்த கர்ப்பப்பையில் இருந்த அந்த சிசுவிற்கு உயிர் இருந்ததா இல்லையா? நேரத்தை தான் லக்கணம் என்று கூறுவது எமது சிந்தைக்கு ஏற்புடையதாக இல்லை என்பது எனது கருத்து ஆகும். அதாவது யாரையும் குறை கூறியோ இந்த என்னுடைய கருத்து தான் சரியானது என நான் இந்த இடத்தில் கூற முற்படவில்லை, மன்னிக்கவும். எனவே என்னுடைய சிந்தையில் என்னுடைய அறிவில் ஏற்பட்ட இந்த ஒரு பதிவினை இவ்விடம் நான் வைக்கிறேன். எனவே சந்திரன் என்ற இடம் அல்லது சூரியன் என்ற இடத்தை லக்கணமாக பாவித்து பலன்கள் நான் பார்த்து பின்பற்றி வருகிறேன் என்பதும், தாங்கள் அந்த குறிப்பிடும் நேரத்தை வைத்து எழுதப்பட்ட அல்லது கணிக்கப்பட்ட லக்கணத்தை என்னுடைய இதில் எனக்கு ஏற்புடையதாக தெரியவில்லை.
எனவே நான் என்னை பொறுத்தவரை சந்திரன் என்ற இடத்தையும் அந்த கோள்கள் மாறப்போறதில்லை. அந்தந்த நாட்கோள்களும் மாதக்கோள்களும் வருடக்கோள்களும் அதனுடைய சுழற்சிக்கு தகுந்த மாதிரியே இடம் மாறும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள் சந்திரன் குறுகிய நாள் 2.5 நாள் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரன் 2-2.5 நாளுக்கு மேல்தான் அந்த இடப்பெயர்ச்சி பாவ பயிற்சி ஏற்படும். எனவே சந்திரனை அடிப்படையாக வைத்து ராசியே லக்கணமாக ஒன்றாம் இடமாக பாவித்தோ அல்லது சூரியன் 30 நாளைக்கு அப்புறம்தான் அந்த இடத்தை விட்டு மாறுவார். எனவே ஒன்று சந்திரனை வைத்து அல்லது சூரியனை வைத்து முதலாம் இடமாக லக்கணமாக பாவித்து பலன் பார்ப்பதே சிறப்பாக இருக்கும் என்பது எனது ஆணித்தரமான எனது கொள்கை. எனவே இதில் கருத்து முரண்பாடுகள் இந்த ஜோதிடத்தின் பல பரிமாணங்கள் பல வாரான ஆராய்ச்சிகள் மூலமாக பல பிரிவுகளில் நாம் ஜோதிடர்கள் பின்பற்றி வருவது அறிந்ததே. நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.